புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே சுந்தர சோழபுரம் இடையப்பட்டியில் திமுக நிர்வாகி ராஜகோபால் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும், அட்டைப்பெட்டி தொழிற்சாலையின் ஆக்கிரமிப்பை அகற்றாததை கண்டித்தும் தேர்தலை புறக்கணிப்பதாக வைக்கப்பட்ட பேனரால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த பொன்னமராவதி தாசில்தார் சாந்தா முருகேசன் மற்றும் பொன்னமராவதி காவல் ஆய்வாளர் பத்மா ஆகியோர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆக்கிரமிப்பை உடனடியாக அகற்றுவதாக தாசில்தார் உறுதி கூறியதை அடுத்து தேர்தல் புறக்கணிப்பு பதாகையை பொதுமக்கள் அகற்றினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ராஜகோபாலை கூலிப்படையை வச்சு அவரை கொ கொலை முயற்சி பண்ணி அவரை வெட்டினதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் மனு கொடுத்தும் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயும் கேஸு எடுத்து எதுவுமே முயற்சி பண்ணலை அவங்க. அதனால் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம். ஒட்டுமொத்த மக்களும் தேர்தலை புறக்கணிக்கிறோம். ஆ.
ஐயா வந்து சட்டத்துக்கு புறம்பாக கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க. அது சம்மந்தமாக பல நடவடிக்கை போய் எதுவும் நடக்கலை. அதால் மினிஸ்டர் அது கண்டுக்கலை. அதெல்லாம் நான் தேர்தல் புறக்கணிப்பு, ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தேர்தல் புறக்கணிப்பு செய்கிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
கிராமம் முழுவதுமா இல்லை ஒரு பகுதி மட்டுமாண்ணே?
கிராமம் கீழப்பட்டி, இடையப்பட்டி, சுந்தரத்தில் பாதி பேர் இருக்காங்க. ஆனால் பாதி பேர் தான் தகராறு பண்ணுறாங்க, பாதி பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதால் வந்து நாங்கள் வந்து தேர்தல் புற புறக்கணிப்பு பண்ணுறோம்.
சரி, இன்னைக்கு அது போலீஸ்
இந்த வய பக்கத்தில் இருக்கறனால நாங்கள் விவசாயம் எதுவும் பண்ண முடியலை. பிள்ளைகளுக்கு நுரையீரல் பாதிப்பு வரும். புகை வர்றனால நைட்டு பகலாக தூக்கம் இல்லை, சவுண்டு வருது. அதனால் எங்களுக்கு ச பகலாக தூக்கம் வரல, நுரையீரல் பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க.
கருப்பையா, நான் சுந்தரம் கீழப்பட்டியில் இருக்கேன். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு அட்டைப்பட்டி தொழிற்சாலை எந்த வித அனுமதியும் இல்லாமல் இயங்குதுன்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்தேன். பொதுமக்கள் சார்பாக எந்த மரியாதையும் இல்லை. மாவட்ட தொழில் மையத்திலிருந்து எந்த அனுமதியும் வாங்கலைன்னு எனக்கு கொடி கடிதம் வந்துச்சு. நான் மெய்யநாதன்ட்ட மனு கொடுத்தேன். எல்லா அதிகாரிகளும் வந்து இல்லைன்னு சொன்னாங்க. உடனே நான் நீதிமன்றத்துக்கு போனேன். நீதிமன்றத்தில் நீதியரசர்கள் இந்த மாதிரி அனுமதி இல்லாமல் இருக்கிறதுக்கு தனி நீதிமன்றம் இருக்குது, நான் வாட்டர் பாடி என்க்ரோச்மெண்ட் நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்றி தரேன்னு உத்தரவு போட்டு பாலத்தை அகற்றுறதுக்கு ஒன்று ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜனவரி பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி உத்தரவு போட்டாங்க. அவங்க ஓடி அடித்து பார்த்தாங்க, முடியலை. இதுக்கு காரணம் நான் தான் சொல்லி கூலிப்படையை வச்சு அலை நமனசமுத்திரத்துலேருந்து நச்சாதிட்டு வர்ற இடையில காட்டுப்பகுதியில் என்னையே நாலு பேரை கூலிப்படையை வச்சு வெட்டி சாய்ச்சிட்டாங்க. நாங்கள் வந்து எங்கள் எங்கள் ஊருக்காரங்க ரகுபதிகிட்ட போய் மனு கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கலை. நான் கட்சிக்காரங்கிற முறையில் சுந்தரம் இடையை விட்டு கீழப்பட்டில் கட்சிக்காரங்க நான் செய்கிறது சரின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த தட்டி வச்சுருக்காங்க.
எதுக்காக தட்டி வச்சு?